இதற்கு இனி என் கண் அம்பால் இடந்து அப்பி பின் எந்தையார் கண் அதற்கு இது மருந்தாய் புண்ணீர் நிற்கவும் அடுக்கும், புண்ணீர் நிற்கவும் அடுக்கும் என்று மதத்தெழும் உள்ளத்தொடு மகிழ்ந்து முன் இருந்து மகிழ்ந்து முன்னிருந்து தங்கண் முதற்சரம் அடுத்து வாங்கி முதல்வர் தம் கண்ணில் அப்ப. நினைத்து பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு நிலை ரொம்ப எளிதாக செய்து முடிக்கிறார். அப்போ இதற்கு இனி எனக்கு இப்போ வாய்ப்பு தெரிஞ்சிருச்சு, இனி என்னுடைய கண் என்ன செய்யணும்? அம்பு கொண்டு இடந்து. அப்போ அம்பை கொண்டு வந்து இந்த இடத்துல போய் வைக்கணும். எப்படி? கண்ணில் காயம் ஏற்படாமல் கண்ணை வெளியே எடுக்கணும். அடுத்தவங்க கண்ணை எடுக்கிறதே கஷ்டம் நமக்கு. நம்ம கண்ணை அவருடைய கண்ணையே இப்போ எடுத்து அம்பை கொண்டு வந்து விழிகள் அப்படியே மேலே தள்ளி அப்படியே கொண்டு வந்து அப்படியே வெளியே அப்படியே எடுக்கணும்னா ஒரு தூசு விழுந்துச்சுன்னா தாங்க முடியாதது கண்ணில் இருக்கக்கூடிய நிலைமை. ஒரு கூர்மையான அம்பு அப்படியே இந்த கண் வெளியில் அப்படி வச்சு அப்படியே உள்ளே தள்ளி அதை வெளியே கொண்டு வந்து அதை எடுத்து அப்படி எடுக்கும்போது எப்படி வலிக்குது, வருத்தம், துயரம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எப்படி அந்த காட்சி படுற இப்போ சொல்ல பாருங்க. இதற்கு இனி என் கண் அம்பால் இடந்து பின் எந்தையார் கண் அதற்கு இது மருந்தாய் புன்னீர் நிற்கவும் அடுக்கும். எனவே ஊனுக்கு ஊன் இனி இருக்கிற ஒரே ஒரு மருந்து என் கண்ணை இடந்து அப்புவது. எப்படி? அம்பினால் இடந்து அப்புவது. அப்படி முடிவெடுத்த உடனே எப்படி பண்ணறான்? மருந்து கிடைச்சிருச்சு, மருந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சி வந்துருச்சான். ஏங்க, நம்ம கண்ணை எடுத்த அப்புறம்னா வருத்தம் வருமா வராதா? வலிக்குமே, ஐயோ ரெண்டு கண்ணிலும் ஒரு கண்ணை கொடுத்துட்டா என்னங்க பண்ணுறது அப்படின்னு ஒரு தவிப்பெல்லாம் வரணும். அதெல்லாம் இல்லை. மதத்து எழும் உள்ளத்தோடு அவருக்கு அப்படியே ஒரு குதூகுலம்ங்க. ஆகா, அப்படி ஒரு மகிழ்ச்சி உள்ளே வந்துருச்சு. அப்படியே அம்பை எடுத்தாராம், மகிழ்ந்து முன்னாடி போய் உட்காந்துக்கிட்டார். ஏன்? எடுத்த உடனே எடுத்து அப்பணுமா, ஆனால் முன்ன போய் உட்கார்ந்து இருந்து தங்கன் முதற்சரம் மடுத்து ஒரு அம்பை எடுத்தார். அப்படியே உள்ளே விட்டு அப்படியே எடுக்கிறார். இதில் அவருடைய வலி என்ன சேக்கிழார் பெருந்தகை குறிப்பிடவில்லை.
எடுத்தார் அப்பினார்ன்ட்டார். எடுக்கிறது அப்புறம் சும்மா சாதாரண வேலையா? இந்த இந்த பிளட் டெஸ்ட் டெஸ்ட் பண்ணும்போது ஒரு லேசாக இப்படி ஒரு குத்து குத்துவான், அச் அப்படியே போச்சு வலிச்சு. அப்புறம் ஒரு சொட்டு வறுக்க ஒரு குத்து குத்துறதுக்கு எங்கே கையில் எங்கேயோ ஒரு பக்கம் ஒரு குத்துனாவே வலிக்குதே, கண்ணில் குத்தணுமே. ஒரு தூசு கண்ணில் பட்டோன்னு நம்ம எத்தனை பாடுபடுறோம். அப்படியே கண் குத்து அப்படியே திறந்து வச்சுட்டு யாராவது எதுக்க வச்சு ஊதி தள்ளி அந்த தூசை வெளியே எடுக்கணும். நீங்கள் எங்காவது தவறுதலாக உங்கள் கையை வச்சோ துணியை வச்சோ போட்டு கசக்குனீங்க, அது அப்படியே கண்ணை பூரா சிவந்து காயமாக்கியிருந்தா இல்லையா? இவ்வளோ ஒரு ஒரு உணர்வான ஒரு இடத்துல மிக இலகுவாக அம்பை எடுத்தார், கண்ணை எடுத்தார், எடுத்து அப்பிட்டார். அப்படின்னு என்னாச்சுன்னார், முதற்சரம் அடுத்து வாங்கி முதல்வர் கண்ணில் அப்ப. எப்படி இருந்துக்குன்னு நினச்சி பாருங்க. மேலே ஒருத்தர் இவரையே பார்த்துட்டு இருக்கிறார். அம்பை எடுப்பதும் அப்படியே கண்ணில் வச்சு அப்படியே மெல்ல அழக, ஏன் காயமாகாமல் எடுக்கணும், அதுக்காக வேற ஒன்றும் இல்லைன்னு எடுத்து இப்படி டப்புனு குத்தி அப்படியே எடுக்கிறது இல்லை. அப்படியே காயமாகாமல் அப்படியே எடுத்து அப்படியே கைகளிலிருந்து அதை வாங்கி அப்படியே இந்த கண்ணில் என்ன ஆயிருக்கும் இவருடைய கண்ணில் இது எடுத்ததுனால அதெல்லாம் அவருக்கு வந்து எதுவுமே இல்லைங்க. அப்படியே எடுத்தார், எடுத்து அப்பிட்டார். எனவே பார்க்கிறார், முதல்வர் கண்ணில் அப்ப அப்படியே எடுத்து வச்சுட்டார். வச்ச உடனே என்னாச்சுனார்,